தமிழ், ஹிந்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு என ஐந்து மொழிகளில் தக் லைஃப் திரைப்படத்தோட டிக்கெட் முன்பதிவு படுஜோராக தொடங்கியிருக்கிறது. படம் எப்போ வெளியாகுது, படத்தோட ப்ரொமோஷன் பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு, மொத்த பாடல்கள் எவ்வளோன்னு இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு கமல்ஹாசன் மணிரத்னத்தோட அசத்தலான கூட்டணியில உருவாகி இருக்கிற படம் தான் தக் லைஃப். த்ரிஷா, அபிராமி, நாசர் உள்ளிட்டோருடன் சிம்புவும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ், மணிரத்னத்தின் மெட்ராஸ் டாக்கீஸ் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனங்கள் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. ஆக்ஷன் காட்சிகள் நிறைஞ்ச படமான தக் லைஃபுக்கு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. அலி ஃபாசில், பங்கஜ் திரிபாதி, ஜோஜு ஜார்ஜ், ஐஸ்வர்யா லட்சுமி, ஜிஷு சென்குப்தா, சன்யா மல்ஹோத்ரா, ரோஹித் ஷெரஃப், வையாபுரி உள்ளிட்ட பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. தக் லைஃப் படத்தில் மொத்தம் ஒன்பது பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. இதுல விண்வெளி நாயகா என்ற பாடலை கமலின் மகளும் நடிகையுமான ஸ்ருதி ஹாசன் பாடி ரசிகர்கள் மனச கொள்ளையடிச்சிட்டாங்க. அதே மாதிரி படத்துல இடம்பெற்றிருக்கிற முத்தமழை என்ற பாடலை பாடகி தி பாடியிருந்த நிலையில படத்தோட இசை வெளியீட்டு விழால பாடகி சின்மயி இந்த பாடலை பாடி ரசிகர்களை மயக்கிட்டாங்க. பலரும் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிட்டு வர்ற நிலையில ரசிகர்கள் சின்மயி வெர்ஷன்ல இந்த பாடலை வெளியிடணும்னு கேட்டு சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. தக் லைஃப் படம் ஜூன் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகும்னு படக்குழு அறிவிச்சிருக்கிற நிலையில டிக்கெட் முன்பதிவு தொடங்கியிருக்கு. இதுக்கு நடுவுல படக்குழு ப்ரமோஷன் பணிகள்ல ரொம்ப பிஸியா ஈடுபட்டுட்டு வராங்க. நட்சத்திர பட்டாளம் இணைஞ்சிருக்கிற படம் என்பதால ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இதனால டிக்கெட் முன்பதிவும் படுஜோராக நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி தமிழ் சினிமாவுக்கு எட்டா கனியா இருக்கிற ஆயிரம் கோடி வசூல தக் லைஃப் எட்டி பிடிக்குமான்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.